ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சாம் குரு சுக்ர சனீபியஸ்ச அராகவே கேதவே நமோ நமஹ. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், செவ்வாய் பெயர்ச்சி. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அப்போது புதன், நம்ம இன்னும் சொல்லப்போனால் இந்த புதன் பயிற்சி கூட நம்ம பதிவுகள் போடலாம். ஏன்னா புதன் இல்லாமல் கடன் இல்லை, புதன் இல்லாமல் நோய் இல்லை. ஒரு மனுஷனுக்கு புதுசாக ஒரு நோய் வருதுன்னா அதுக்கு புதன் காரணமாக இருப்பார். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல் நவகிரகங்களில் வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். இந்த 45 நாட்களில் முன்னுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய அன்பர்கள் வெளியூர், வெளிநாடுகள், குறிப்பாக வெளிநாடுகள்ல இருந்து நிறைய அன்பர்கள், சார் உங்களுடைய அந்த செவ்வாய் இடமாற்றம் பயிற்சி வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இதுவரை நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை சார், நீங்கள் ஆனால் ரொம்ப அது போட்டிருந்தீங்க, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் இந்த பக்கம் திருநெல்வேலி சைடு, இந்த பக்கம் கோயம்புத்தூர் சைடு, ஸோ வெளிநாடுகள் வெளி மாநிலங்களில் இருந்தெல்லாமே கூட நிறைய பாராட்டுகள் வந்தது. அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 25 வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார்.
திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க, அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு, குருவும் செவ்வாயும் இணைவு. அது என்ன சாமி செவ்வாய் குரு? சார் அது மிகப்பெரிய குரு மங்கள யோகம் சார், புரியுதுங்களா? செவ்வாய் மங்களகாரகன், மாங்கல்யகாரகன், தனகாரகன், அபிவிருத்திகாரகன். அது எல்லாமே யார் இங்கே வந்து இருக்காருங்க? சுக்கிரனுடைய வீட்டில். அப்போ இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், மனைவி விட்டு போயிட்டாங்க, கணவன் விட்டு போயிட்டாங்க, எல்லாம் வசியம் சம்பந்தப்பட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, ஆசைப்பட்டு இன்னொருத்தர் இழுத்துன்னு போயிட்டாங்க, இல்லை வேறு இடத்துல போய் வாழ்கிறாரு. அப்போ இந்த மாதிரி ஆணோ பெண்ணோ கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இது அதுக்கான பரிகாரங்கள்லாம் இந்த 45 நாட்களை செய்யணும். இதெல்லாம் ஜோதிட ரகசியம், இதெல்லாம் ஜோதிட சூக்ஷ்மங்கள். நான் அதுதான் சொன்னேன், எதையுமே நாம தான் புத்திசாலி, நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. சொல்கிறத அதை இன்னும் கூட நீங்கள் என்னை விட நீங்கள் இன்னும் ப்ரில்லியண்ட்டாக திங்க் பண்ணுங்கள், இன்னும் நீங்கள் சயின்டிஃபிக்காக திங்க் பண்ணுங்கள். நான் சொல்கிறது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு உண்மையாக பொய்யான்னு கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுங்கள். அப்போ இந்த செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வருகிறார். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தால் அதுவும் ஒரு மகாலட்சுமி யோகம்.
அதுவும் ஒரு வீரம், தைரியம். ஒரு வெறும் செல்வம் மட்டும் இருந்தால் போறாது, செல்வத்துக்கு வச்சு காப்பாற்றுறதுக்கு ஒரு தைரியமும் ஒரு வீரமும் வேண்டும். அப்போ அதோடு புத்தி அறிவுன்னு சொல்லக்கூடிய குருவும் அங்கு இணைகிறார். அப்போ நல்ல அறிவு இருக்கு, நல்ல புத்தி இருக்கு, நல்ல குணங்கள் இருக்கு, அதோட கூட நல்ல பணங்காசு இருக்கு. இதெல்லாம் வச்சு காப்பாற்றுறதுக்கு தைரியமும் வீரமும் இங்கே பிறக்கின்றது. அப்போ தனம், தானியம், தைரியம், இந்த மூன்று சம்பத்துக்களும் இந்த மூன்று சொத்துக்களையும் தரக்கூடிய அதி அற்புதமான 48 நாட்கள் ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை. இது 12 ராசிக்கும் நடக்க போகுது. இல்லை ஒரு ஒரு ராசிக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது? ரிஷபத்துக்கு வராருன்னு நாம சொல்லிட்டோம். மெயினாக சகோதர ஒற்றுமை கிடைக்கும். உடன் பிறந்தவங்களோட, அதாவது அப்பாவாக இருக்கலாம், அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தைங்க, அல்லது உடன் பிறந்தவங்க, முன்ன பின்ன இவங்கள்ட்ட ஏதேனும் கருத்து வேறுபாடுகளோ வம்பு வழக்குகளோ சண்டை சச்சரவுகளோ இருக்குமே ஆனால், அந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட விலகி சகோதர ஒற்றுமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. போச்சுனாக்கா பூமி சார்ந்த விஷயங்கள், மெயினாக இந்த செவ்வாயை சொல்லும்போது பூமி சார்ந்த விஷயங்கள், மெயினாக கனிம வளங்கள், கல் குவாரிகளாக இருக்கலாம், குவாரிக்கு வச்சு நடத்தக்கூடியவங்க, எம்சான் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அப்புறம் அந்த க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ரோடு கான்ட்ராக்ட்ஸ் ஜாப் எடுத்து செய்யக்கூடியவங்க. ஏன்னா இவங்களாம் பூமியை தோண்டி நம்ம கனிம வளங்களை எடுத்து, அதே போல் விவசாயம், அதுவும் பூமி சார்ந்த தொழில்கள் தான். நான் ஒரு க்ரஷர் வச்சுருக்கேன் சாமி, என்னால் நடத்த முடியல, எனக்கு யாருக்கா கொடுத்துடலான்னு இருக்கேன். அந்த பூமி உங்களுக்கு ஒத்து வருதான்னு பார்க்கணும். இதில் இத்தனை நாள் வரலாம், அந்த பூமி தான் உங்களுக்கு சோறு போட்டிருக்கும், அந்த பூமி தான் உங்களை வாழ வச்சுருக்கோம், அந்த பூமி தான் உங்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுத்து நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் உங்களை உட்கார வச்சுருக்கோம். இன்றைக்கி உங்களால் அது முடியல. அது ஜோதிட ரகசியம், அது கால நேரம், சூக்ஷமம். அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் கூட வின் பண்ணுறதுக்கான வழிகள் உண்டு. சாமி நீங்கள் சொன்னீங்க என்னால் நடத்த முடியல, ஒரு க்ரஷர் வச்சுருக்கேன் என்னால் நடத்த முடியல, ஒரு காரி வச்சுருக்கேன் என்னால் நடத்த முடியல, நான் கொடுத்துடலான்னு இருக்கேன், இது பாருங்கள், பார்த்து சொல்லுங்கள். அப்போ அந்த மாதிரியான கனிம வளங்கள், விவசாயம், அதே போல் முட்டாள்தனமான முடிவு. ஏன்னா செவ்வாய் வேகம், நான் என்ன பண்ணிட்டேன்னு எனக்கே தெரில சாமி, முட்டாள்தனமாக ஒரு முடிவு பண்ணிட்டேன். யாரோ ஒருத்தர் வந்தாங்க, அவன் பேச்சை கேட்டேன், மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான்.
டோட்டலாக எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு போயிட்டான் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை, முட்டாள்தனமான முடிவுகள், முன்கோபம், மொத்தமாக ஏமாற்றம், எதை செய்தாலும் ஒரு ஏமாற்றமாக இருக்குது, ஒரு குருவே இல்லை சாமி. இட பிரச்சனைகள், மெயினாக இட தோஷங்கள். நான் இப்போ தான் சொன்னேன், ஒரு இடம் நல்லா வாழ வச்சுருக்கோம், அதே இடம் அவனுக்கு கிடக்கிடன்னு இறக்கி கீழே கொண்டு வரும். அப்போ யாரோ ஒருத்தர் உள்ளே வந்துட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம், அல்லது அந்த இடத்துல ஏதோ ஒரு தோஷம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம், இல்லை அந்த இடத்துக்கு யாரோ ஒரு ஏவல் மூலமாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறாங்க, அந்த பூமி அவங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் போயிட்டுதுன்னு அர்த்தம். மீண்டும் அந்த அதிர்ஷ்டம் வேண்டுமா? அதுதான் அந்த இடதோஷ நிவர்த்தி. அப்போ இடதோஷ பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு மனை அமைவது, மனைவி அமைவது, கல்யாணம், திருமணம், என்ன குரு மங்கள யோகம் தானே இது, திருமணம் அமைவது. அதே போல் காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அப்போது அதே போல் இராணுவத்தில் பணி செய்யக்கூடியவர்கள், காவல்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த இடத்திலே இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் வாருங்கள். அன்பார்ந்த dhanusu rasi நேயர்களே, dhanusu ராசியை பொறுத்தவரையில் இந்த செவ்வாயுடைய மாற்றம் அதி அற்புதமான ஒரு நல்ல வளர்ச்சியை தருகிறது. அஞ்சாம் அதிபதி ஆறாம் வீட்டுக்கு போனாலும் ஆறில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன், பொதுவாக செவ்வாய்க்கு 4, 7, 8 அப்படிங்கிறது தான் பார்வை. அப்போது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாவது பார்வையாக dhanusu ராசியை பார்க்கிறார். அப்போ அஞ்சாம் அதிபதி ராசியை பார்க்கின்ற பொழுது நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுது dhanusu ராசி நேயர்களே. கவலை வேண்டாம் dhanusu ராசி நேயர்களே. ரொம்ப நாள் பிரச்சனைகள் எல்லாமே கூட ஒரு விசா ப்ராப்ளமாக இருக்கலாம், என்கொயரி ப்ராப்ளமாக இருக்கலாம், ஒரு வம்பு வழக்காக இருக்கலாம், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளாக இருக்கலாம், பதவி போட்டிகளாக இருக்கலாம், அல்லது தொழில் எதிரிகள், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய எதிரிகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இட சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், அண்ணந்தம்பிங்க பிரச்சனை, சித்தப்பா பெரியப்பா பிரச்சனை, உடன் பிறந்தவங்க பிரச்சனைகள், வழி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்குமே. ஆனால் அதெல்லாம் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு, dhanusu ராசி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ஏன்னா இந்த செவ்வாயுடைய காரகத்துவமே சொத்து சம்பந்தப்பட்டது, இடம் சம்பந்தப்பட்டது. அப்போ நிறைய அன்பர்கள் நீங்கள் சொத்து பிரச்சனையில் உட்காந்து அண்ணன் எனக்கு தரல, தம்பி எனக்கு தரல, அப்பா எழுதி வச்சுட்டு இறந்து போயிட்டாரு சொல்லிகிட்டே இருக்கும்போது நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன், ஆனால் இன்றைக்கி நைட்டு இறந்து போயிட்டார், அதான் சாமி எனக்கு சந்தேகமாக இருக்குது. இதெல்லாம் எத்தனையோ நம்ம தனுசு ராசி அன்பர்களை பார்க்குறோம். இல்லை அப்பா இருப்பார், பேசவே மாட்டார், தரவே மாட்டார், எனக்கு பெரிய பையனே கிடையாதுன்ட்டார் சாமி, எல்லாமே சின்னவருக்கு தான், சின்னவர் தான், பெரிய பையனே இல்லைன்ட்டு ஏதோ மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. Different opinion. அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கா? அப்போ அவங்களும் உங்களுக்கு ஃபேவரபுளாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஈக்குவல் ஷேர் உங்களுக்கு கிடைக்கணுமா? கவலை வேண்டாம். அது நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த மாதிரி சொத்து பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், இது சார்ந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். எனதருமை தனுசு ராசினியர்களே, நன்மை நடக்கும். அப்போ அதுக்கெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ அது பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் சிறந்த முறையில், நல்ல முறையில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அப்போது தனுசு ராசி நேயர்களே, ஐந்தாம் அதிபதி 6க்கு சென்று 6இல் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாவது பார்வையாக தனுசு ராசியை பார்க்கின்ற பொழுது குருவும் செவ்வாயும் இணைந்து பார்க்கிறார்கள். நிறைய பணங்காசுகள் வந்து சேரும். விற்காத இடங்கள் இருக்குமே ஆனால் விற்று போகும். ஒரு பில்டர் இருக்கார், நிறைய வீடு கட்டி வச்சுட்டாங்க, சேல்ஸே ஆகலை. ஒன்றும் கவலைப்படாதீங்க, பில்டிங் நல்லபடியாக சேல்ஸ் ஆகிடும், don't worry. அதே போல் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் இருக்காங்க, ப்ரமோட் போட்டுட்டாங்க, பட் அவங்களுக்கும் சேல்ஸ் ஆகலை, ஒன்றும் கவலைப்படாதீங்க, சேல்ஸு நல்ல முறையில் இருக்கும். அப்போது உங்களுடைய சிறு சிறு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், அல்லது நம்ம இப்படி சொல்லலாம், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எனி பிஸ்னஸ், ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய கம்பெனிகளாக இருக்கலாம், குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம். அப்போ எனதருமை தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கடைங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, உள்நாடு வெளிநாடு, எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு தொழிலில் என்ன வேணும் சொல்லுங்கள், கண்டிப்பாக செஞ்சு தரலாம். உங்களுக்கு தொழிலில் என்ன வெற்றி வேண்டும், எதை சாதிக்கணும் நீங்கள்? சாமி எனக்கு இந்த மாதிரி இவ்வளோ பணம் வேணும் சாமி, அல்லது நான் பணங்காசு ஏமாந்துட்டேன் சாமி, அந்த ஏமாந்த பணங்காசு எனக்கு வேணும் சாமி, எப்படியா எனக்கு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக முடியும், அதுக்கு வழி இருக்குது, பரிகாரங்கள் உண்டு. பொதுவாக இந்த தனுசு ராசிக்கு இந்த செவ்வாய் மாற்றத்தால் செய்யக்கூடிய உண்மையான பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சதுர்த்தி.
வளர்பிறை சதுர்த்தியிலே, அமாவாசை கழிச்சு வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியிலே அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு விநாயகருக்கு நீங்களே உங்கள் கையால் ஒரு சொம்பு தண்ணி ஒரு அபிஷேகம் செய்து ஒரு தயிரன்னம் நிவேதனம் தூப தீப தாம்பூலம் ஏற்றி வருவீர்களே ஆனால் சிறந்த பரிகாரமாக அமையும். இல்லை சாமி, நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நம்ம செஞ்சே கொடுத்துருவோம், அழகாக வீடியோ பிடிச்சி உங்களுக்கு அனுப்பிடுவோம். அப்போது வளர்பிறை சதுர்த்தியில் இந்த செவ்வாயுடைய மாற்றத்தில் தனுசு ராசிக்கு எது பரிகாரம்னா வளர்பிறை சதுர்த்தி திதியில் விநாயகர் வழிபாடு நல்ல பலனை கொடுக்கும். அப்போ பிஸ்னஸுக்கு இது, தொழிலுக்கும் அதே மாதிரி தான். ஒரு ஷேர் மார்க்கெட் பண்ணுறோம் அல்லது ஒரு ஸ்டாக் மார்க்கெட் பண்ணுறோம், பணங்காசை முதலீடு செய்கிறோம். பட் அதில் ஏதானு யாராவது உங்களை ஏமாற்றிட்டாங்களா, இல்லை வேறு ஏதேனும் செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், இடதோஷங்கள் எதாவது இருக்கா, இல்லை புதையல் சம்மந்தப்பட்டு எதாவது ஏமாந்துட்டீங்களா? கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே, அதற்கும் வழிபாடுகள் கை கொடுக்கும். அதே போல தான் வேலை வாய்ப்புகள், உத்தியோகம், அது எந்த வேலையாக இருந்தாலும் சரிதான், ப்ரைவேட் ஜாப்போ கவர்மெண்ட் ஜாப்போ, உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, அரசு அதிகாரிகள், அரசாங்க துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள், அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீக பெரியோர்கள், மடாதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள், சமுதாயத்தால் நல்ல பேர் ஃபெமிலியாரிட்டியாக இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸாக இருக்கக்கூடியவர்கள், அப்போது இந்த மாதிரியான தொழில் அல்லது உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், இவங்களை மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, ப்ரெஸ்ஸில் இருக்கக்கூடியவங்க, அப்போ இவங்க எல்லாருக்குமே கூட நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. ஒரு மிக அரசியல்வாதிக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சினிமா துறைக்கு, ஆன்மீக மடாதிபதிகளுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. அதே போல் ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கா, மனசில் ஏதேனும் பயம் இருக்கா, ஆரோக்கிய குறைவுகள் இருக்கா, அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அந்த ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக எனது அருமையுமாக தனுசு ராசி நேயர்களே, அந்த ஆரோக்கிய குறைவுகள் நீங்கும். நல்ல வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான காலம் ஓங்குகிறது. திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கும். உடல்நிலை குறைவுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு, வளர்ச்சி இருக்கும். நோய்கள் குறையும். மன பயம் விலகும். குடும்ப பிரச்சனைகள் விலகும். குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இன்னும் பல பல வகையிலும் தனுசு ராசிக்கு நன்மைகள் நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன வேணும்? சாமி நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன்னா, நான் ஒரு விவசாயம் பண்ணுறேன், நான் ஒரு தோப்பு வச்சுருக்கேன், அல்லது நான் ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறேன், அல்லது நான் ஒரு ஃபைனான்ஸ் பண்ணுறேன், ஸோ நான் ஒரு ஷோரூம் வச்சுருக்கேன், நான் ஒரு கம்பெனி ஃபேக்ட்ரி வச்சுருக்கேன், ஹோல்சேல் பண்ணுறேன், எனி ஒன், நான் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் சாமி, எனக்கு இந்த கஷ்டங்கள் இருக்குது, எனக்கு இது விலகணும், ஸோ எனக்கு காப்பாற்றி கொடுங்க, எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க சாமி அப்படின்னு சொல்வீர்களே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் அதுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகளை தெரிந்து அதை சொல்கிற மாதிரி செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக நன்மை உண்டு என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி.